அப்ப அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி தவெகவுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தந்தை பெரியார தத்துவ தலைவராக வச்சதுக்கு காரணமே சர்க்கார் படத்துல இலவசங்களை போட்டு உடைப்பாரு, தீ கொளுத்தி தள்ளுவாரு. ஆனா எட இன்னும் எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக எந்தெந்த இடங்கள்ல டைலூட் பண்ணி போக முடியுமோ அவ்வளவு டைலூஷனும் பண்ண. அப்போ விஜயால பாதிக்கப்படுறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. கற்பனையா நாலு பேரு முட்டாள்தனமா லாஜிக் இல்லாம பேசுவான்.
தவெக வந்து இப்போ பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில இடம் பெறுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அந்த அந்த அறிக்கை seeman உக்கு தான் விட்டுருக்காரு. seeman உக்கு அனுகூல சத்துரு தான் vijay. இந்த மாதிரிலாம் அறிக்கை விட்டு சீமான வழக்கத்துக்கு பண்றது ஜான் ஆரோக்கியசாமி. seeman உக்கான பிரச்சாரத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி செய்யறாரு. vijay வந்து இந்த ஸ்டில்ல பாருங்க, vijay தாமோதரதாஸ் நரேந்திர மோடி. அப்போ விஜயால பாதிக்கப்படுறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. கற்பனையா நாலு பேரு முட்டாள்தனமா லாஜிக் இல்லாம பேசுவான். ரியலா பாதிக்கப்பட போறது எடப்பாடி பழனிசாமி தான். ஆதாரம் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்தால பாதிக்கப்பட்டது ஜெயலலிதா. எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம்னு சொன்ன கமல்ஹாசனை பாதிக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இரட்டை தலைமை, ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டாங்க. பிப்டி பிப்டியா இருந்தாங்க. இது இன்னொரு பெரிய கான்செப்ட், ஒரு புதிய ஃபோர்ஸ் வரும்போது வெற்றி பெற்றவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, தோற்கடிக்க முடியாம தோத்துக்கிட்டு இருக்கவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அந்த கான்செப்ட்லயும் என்டிஆர் வரும்போது நாற்பது சதவீதம் எதிர்கட்சிகள் தான் பாதிக்கப்பட்டாங்க. ஒரு நாலு சதவீதத்துக்கிட்ட தான் அன்னைக்கு ஆளு ஆட்சியில் இருந்த இந்திரா காந்திக்கு காங்கிரஸ் வந்து பாதிக்கப்பட்டது அன்னைக்கு ஆந்திராவில். அப்ப இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பாதிப்பு விஜயால வரணும்னா நாலு ஓட்டு எடப்பாடியை vijay பாதிக்க வச்சாதான் ஒரு ஓட்டு ஸ்டாலினை பாதிக்க வைக்க முடியும். கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வந்து விஜயை நல்லாவே தெரியும். இப்போ கூட அவர் கோயம்புத்தூர்ல, அது குறிப்பா முஸ்லீம் சகோதரர்களுக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். கோயம்புத்தூர்ல ஈஸ்வர அண்ணன் இப்ப காட்டுறேன். ஈஸ்வர அண்ணன் வந்து மோடி vijay பொள்ளாச்சி கேண்டிடேட்டு கொங்கு ஈஸ்வர அண்ணன் அந்த ஸ்டில் கோயம்புத்தூர்ல லீ மெரிடியன் ஹோட்டலில் சந்திச்சதாட்டு சொல்றாரு. நான் ஏர்போர்ட்ல சந்திச்சதாட்டு அந்த இடத்துக்குள்ள எங்க சந்திச்சதுங்கிறத நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனேன். உடனே ஈஸ்வரனே அண்ணன் தான், பாசத்துக்குரிய அண்ணன், மாநாடு நடத்தும் போது அண்ணே நீங்கள் ராசி அண்ணே, என் மாநாட்டை நீங்கள் தான் தொடங்கி வைக்கணும்னு அவருக்கு மாநா மாநாட்டை நான் தான் தொடங்கி வச்சேன். வேற எந்த ஜாதி சங்க தலைவர்களையும் அவர் அழைக்கல, என்ன தான் அழைச்சி இது பண்ணார். என்கிட்ட ரொம்ப அன்பும் பாசமாக இருக்கக்கூடிய அண்ணன் அவர் வந்து நான் அதை தேடினதும் இந்த ஃபோட்டோவை இது பண்ணுறாரு.
இது இரண்டாயிரத்தி பதினாலுல சந்திச்ச.
எஸ் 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 அது அடுத்தால இவர் சிபி ராதாகிருஷ்ணன் தான் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கார் போல தெரியுது. vijay வந்து சிபி ராதாகிருஷ்ணன் கிட்டையும் இந்த ஸ்டில்லில் நிற்கிறாரு.
ஓகே.
அவர் கோயம்புத்தூர் கேண்டிடேட்.
ஆமா.
அதுக்கப்புறம் விஜய்க்கு ஆட்களை எல்லாம் சொல்லி என்டிஏக்கு உழைக்க சொன்னாங்க. vijay வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா நிரூபிச்சாங்க. சீமானை பயன்படுத்தி ஈழ பிரச்சனை மையமாக வச்சு முப்பத்தொன்பது சதவீத வாக்குல இருந்தவங்க ஆறு சதவீத வாக்கு உயர்ந்தாங்க. vijay வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு தெளிவாக நிரூபிச்சு காட்டினாங்க. தனிநபர் விஜய்க்கு செல்வாக்கு கிடையாது, நீங்க மோடியை பார்த்தாலும் செல்வாக்கு கிடையாது, மோடியை பார்த்தா நான் வரவேற்கிறேன், ஆனால் செல்வாக்கு கிடையாதுங்கிறத ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சு காட்டினாங்க. முப்பத்தி ஏழு எம்பி சீட் எம் எம்பி இடங்களையும் அவங்க பெற்றாங்க. அப்ப விஜயை நம்பி கிறிஸ்தவர்களோ முஸ்லிம்களோ திமுக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்பவே இவரு கூட இது தெரியும் அவங்களுக்கு. அந்த சூழ்நிலையில விஜயால பாதிக்கப்பட போறது எடப்பாடி பழனிசாமி தான். பாமர இரட்டை இலை வாக்குகள் தான். அரசியல் அதிகாரத்துக்காகவும் எம்எல்ஏ கேண்டிடேட் ஆட்டும் வர முடியாத அந்த ஸ்டேக்ஸ் இல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் தான் விஜய்க்காக எடப்பாடி பழனிசாமியை டெசர்ட் பண்ணிட்டு, ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமியை டெசர்ட் பண்ணிக்கிட்டு தவெக பக்கம் நிற்பாங்க. அப்ப அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி தவெகவுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு முடிவு என்னன்னு நம்ம பார்க்கணும். எடப்பாடி கூட கூட்டணிக்கு வர உள்ள வாய்ப்பு உள்ள கட்சிகள் தேமுதிக பல இடியாப்ப சிக்கல் இருக்குது, இது பாமக பல சிக்கல்கள் இருக்குது.
ஆமா, பாமக.
அடுத்து தவெக அவர் வந்து வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். இது சர்க்கார் படத்துல இலவசங்களை போட்டு உடைப்பாரு, தீ கொளுத்தி தொள்ளுவாரு. ஆனா எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறாரு. எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக கொடநாடு கொலையை பற்றி பேசல. எடப்பாடி கூட்டணி வைக்கிறதுனால துப்பா தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல. எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசல. எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக ஊழலுக்கு எதிராக பேசல. இன்னும் எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக எந்தெந்த இடங்கள்ல டைலூட் பண்ணி போக முடியுமோ அவ்வளவு டைலூஷனும் பண்றாரு. த தந்தை பெரியார தத்துவ தலைவராக வச்சது காரணமே எடப்பாடி கூட திராவிட இயக்கம் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த இதை பண்றாரு. சீமானுக்கும் அவருக்கும் பெரியார் இஷ்யூல பெரிய போரே நடந்திருக்கு. வலமும் போகாம இடமும் பலமும் நடுவில் போய் அடிபட்டு போவா, அது இதெல்லாம் seeman சொல்றாரு சொல்றாரு. இன்னும் seeman என்ன பேசுறாரு, vijay என்ன பேசுறாருன்னா, விஜய்க்கு சந்தர்ப்ப வார அரசியல் வியாபார விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிக்காமலே பாப்புலாரிட்டியை ரசிகர்களை விலை பேசி வித்துடலாங்கிற சுயநல அரசியல் வியாபார ஜானு ஆரோக்கியசாமி கொடுத்த பணத்தை பல மடங்கு எடுத்துடணுங்கிற நோக்கம் வந்து தெள்ள தெளிவாக அங்கே தெரியும். seeman வந்து ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றிடலாம் பாரு. seeman வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன சொல்லி குட்டையில் ஊறிய மட்டைகளை நாரா உரிப்பான்னு சொல்லுவார். seeman வந்து எல்லாரும் ஒரு கருத்தை சொல்லும்போது ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துலனாலும் சரி நீட்டுனாலும் சரி ஓங்கி அடித்து எடப்பாடி கூட எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும் நம்பி தன் கருத்தை சொல்லுவார். விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிற்காத எடப்பாடி பழனிசாமி, ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியில் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்த முடியும்னு seeman நம்பி களத்தில் நிற்கிறாரு. ஏழு சதவீத வாக்கு ஜெயலலிதா இருந்த வாக்கை அவர் எடப்பாடி கிட்ட இருந்து பலகீனப்படுத்தி தான் அவர் உயர்ந்திருக்கிறாரு.
இந்த மாதிரி சீமானுக்கு நிலைப்பாடு தெள்ள தெளிவா துல்லியமா வில்லுல இருந்து புறப்பட்ட அம்பு போல, துப்பாக்கியில் புறப்பட்ட குண்டு போல தெளிவா இருக்குது. வளவளா குளவளா வெண்டக்கா சந்தர்ப்பவாத அரசியல், அரசியல் வியாபாரம்னு vijay நிற்கிறாரு. ஸோ எடப்பாடிக்கும் vijay ஒருவேளையில தனிச்சு நின்றுட்டா அந்த சிறிய எண்ணிக்கை சமூகங்கள், பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத சமூகங்கள், ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா, இவர் vijay சினிமா ஹீரோ, அந்த ஓட்டு பாதிச்சிருங்க அடிப்படையில் விஜயையும் எடப்பாடி பழனிசாமி கையில எடுத்து கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூணு கட்சிகள் பெருசா இருந்தாலும் மூணு பேரும் சேர்றதுல பல சிக்கல்கள் இருக்குது. seeman சேர மாட்டாருங்கிறது தெள்ள தெளிவான ஒரு விஷயம். seeman வந்து எடப்பாடி பாஜகவுக்கே ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட மாட்டாரு. அவர் இருபத்தி நாலுல எடுத்த இஷ்யூஸை இன்னும் ஸ்ட்ராங்கா seeman எடுக்கும்போது இந்த இருபது சதவீத வாக்குல பெரும்பகுதி அதிமுக வாக்குல சீமானுக்கு வரும் நம்புறாரு. ஸோ அவர் கூட்டணி அரசியலை தாண்டி மேல நிற்கிறார். இன்னும் சொல்ல போனா ஓட் டிரான்ஸ்பரிங்னு பார்த்தா முப்பத்தாறு சதவீத விழுப்புரம் மக்களவைக்குள்ள விக்கிரவாண்டியில் எடுத்த அதிமுக வாக்குல பன்னெண்டு சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும், இருபத்தி மூணு சதவீதம் வன்னியர் அல்லாத செங்குந்தர், உடையார், ரெட்டியார், நாயுடு, யாதவர், கிராமணி, மீனவர் இந்த சமூகங்களும் பறையர் சமூக வாக்குகளும் இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கு போச்சு. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சீமானுக்கும் மிக நன்றாகவே தெரியும். அவர் வந்து எடப்பாடியை விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்காதனால அவர் ஈஸியாக பலகீனப்படுத்த முடியும்னு அவர் நிற்கிறாரு. ஸோ கூட்டணி வாய்ப்புக்கு மூணு பேர் தான். மூணு பேருமே இப்போ இப்போ முடிவு பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் ஜனவரியில தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் மூணு பேருக்குமே அதிமுக கூட்டணி வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஆனால் அதில் ரெண்டு பேர் திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, தேமுதிகவும் பாமகவும். அடுத்தால பாமகவும் தவெகவும் அவங்க ஒன்று சேரலான்னு சி ஆர் பாஸ்கரன் போன்றவங்க அவங்க சொன்ன இல்லையா, ஐம்பது பர்சன்ட் ஓட்டெல்லாம் வச்சு பாமகவை திமுக தோக்கடிக்க முடியும்னா தோத்து போறதுக்கா அதிமுக கூட்டணி சேரணும்?
ஆமாப்பா, ஆரம்பத்தில் சொன்னீங்க.
ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத வன்னியர் அல்லாத சமூகங்கள் மீதுல எந்த கண்ட்ரோலும் இல்லாத பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால பிற சமூகங்களால் வெறுக்கப்படக்கூடிய எடப்பாடி கூட கூட்டணி போனா எப்படி ஜெயிக்கும்னு பாமகவும் அதை நினைக்கிறாங்க. திமுக அதில் ஆதாரப்பூர்வமாக ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்திருக்காங்க. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு அந்த டீட்டெயிலாக எல்லா இதையும் தர்றேன். ஸோ இடியாப்ப சிக்கல்களோட தான் அந்த கட்சிகளும் இருக்குது. எடப்பாடிக்கும் இவங்களை சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் எடப்பாடிக்கும் இருக்குது. அவங்களுக்கும் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி மேல சந்தேகம் என்ன, அது ரொம்ப வீக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கும் வேற வழி இல்லை, திமுக அணி ஹவுஸ்ஃபுல். இதுதான் நிலைமை.
உங்களுடைய நேரத்துக்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.